மதிப்புமிகு மாலை வணக்கம். Ready start, இது உங்கள் channel. பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு ஒரு மந்திரிங்க யாரும் இல்லடா. அடுத்தவனை கெடுத்ததில்ல, பயத்தில் தான் அடித்ததில்ல, உழைப்ப நம்பி பிறந்திருக்கிறேன். ஆஹா, இந்த பாட்டுக்கும் நம்ம சொல்ல போகிற விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு டச் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அந்த காரில் அப்படி ஒரு அப்போ அந்த நேரத்தில் ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம். அந்த கடலுக்கு மேலே அப்படி பறந்து போகிற மாதிரி அப்படி வர்ற மாதிரிலாம் சீன் எடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, அந்த காரை பற்றி தான் பேச போகிறோம். காருன்னா நம்ம தமிழில் என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் காரு சிற்றுந்து இல்லைங்க, அது மகிழுந்து. மகிழுந்து கார். எல்லாரும் காரு விரும்பாத ஒரு குடும்பம் எந்த குடும்பமும் இருக்காது. அந்த காரை நம்ம நடுத்தர குடும்பம் இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு தேவையில்லாத நேரத்தில் வாங்கினா என்ன நடக்குங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சும்மா ஒரு சிம்பிளாக நம்ம கிராமங்களெல்லாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த பேக்கரி கடை கடையாக கேக் போடுறவங்க, இல்லை முறுக்கு பாக்கெட்டு, இல்லை அப்பளப்பூ பாக்கெட்டு, இப்படி சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து ஒரு மீடியமாக கடைகளுக்கு சின்ன சின்னதாக சரக்கு போட்டுட்டு கொஞ்சமாக வியாபாரம் கொஞ்சம் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் யாரையும் குறை சொல்கிற மாதிரி நான் பேசுகிறேன்னு மட்டும் தப்பாக நினச்சிடாதங்க. என்னோடய அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட ஆசைப்படுறேன். அதாவது என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் நமக்கு நம்ம பண்ணுறதே ஒரு கிராமங்களில் சிறு தொழில், அதில் வந்து எவ்வளோ வருமானம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வந்து யோசிக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்னா, அதாவது அந்த கடை கடையாக சின்ன சின்னதாக நம்ம பொருட்கள் போட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் வியாபாரம் பிக்கப் ஆகிற மாதிரி தெரியும். உடனே நம்ம அவசரப்பட்டு என்ன பண்ணிடுவோம்னு நினச்சிங்கன்னா, உடனே ஒரு ஏதாவது ஒரு காரை வாங்கினோம்னா நம்ம குடும்பமும் அப்படி எங்கேயாவது போய் வர நல்லாயிருக்கும், பிஸ்னஸுக்கும் அந்த கடை கடையாக கடைகளுக்கு பாக்கெட் போடுறது, இல்லை முறுக்கு பாக்கெட் போடுறது, பிஸ்கட் பாக்கெட், ஏதோ ஒரு பிஸ்னஸை வளரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம நல்லதாக தான் நினைப்போம், தப்பாலாம் எதுவும் யோசிக்க மாட்டோம். நம்ம தொழில் முன்னேறும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படக்குன்னு ரொம்ப அவசரமாக பட்டு ஒரு ஏதாவது ஒரு மகிழுந்த, அதாவது ஒரு காரை வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, நம்ம வந்து எதையுமே யோசிக்க மாட்டோம், காரை வாங்கிடுவோம். இதில் என்னென்னா, ஓன் போர்டு, அதாவது ஓன் போர்டுன்னா ஓன் யூஸ், நம்ம மட்டும் யூஸ் பண்ணுற காராக இருந்தால் அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டீ போர்டு அப்படின்னா அதுக்கு வந்து வரி கட்டுற மாதிரி இருக்கும். வருஷத்துக்கு இவ்வளோ ரூபா வரி கட்டணும் அப்படின்னு ஒரு டீ போர்டுனா அந்த ஆட்டோ அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, லோட் ஆட்டோ அந்த மாதிரி இதில் நம்ம ஒரு அவசரப்பட்டு டீ போர்டாக வாங்கிட்டோம் அப்படின்னு நினச்சிங்களா, என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நாம் யோசிப்போம், சரி நம்மளோட வளர்ச்சிக்கு தான் வாங்குவோம், தொழிலோட வளரும், தொழில் வளர்ச்சிக்கு தான் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காராலே அந்த மகிழுந்தாலே நம்மளோட தொழிலே ஒரு முடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதில் உருவாயிரும். என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆரம்பத்தில் யோசிக்கும்போது சரி கூட ரெண்டு ஊருக்கு நம்ம இந்த கார்லன்னா கூட ரெண்டு ஊருக்கு கூட கொஞ்சம் அதிகமாக சரக்கு ஏற்றி கூட ரெண்டு ஊர் பார்த்தோம்னா வியாபாரம் நல்லா பிக்கப் ஆகும், நல்ல முறையில் கூட நம்ம போடக்கூடிய டீசல் வந்து அதிலே நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம விருந்துக்கு எங்கேயாவது குடும்பத்தோட ஃபேமிலியாக போனோம்னா காரில் வாரத்தில் ஒரு நாளைக்கு கொஞ்சம் அப்படி ஹாயாக பந்தாவாக போய்க்கலாம் அப்படின்னு நம்ம மனசில் ஒரு கணக்கு போடுவோம். ஆனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தை வந்து எப்போதுமே நம்ம வந்து ஒரு கணிப்பாக சொல்ல முடியாது. பிஸ்னஸ் வந்து எந்த பிஸ்னஸாக சொந்த தொழிலாக இருந்தாலும் கூட நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அளவு எப்போ எந்த அளவுக்கு பிக்கப் ஆகும், எந்த அளவுக்கு குறையும், இல்லை கூடாத வந்து நம்ம முதல்ல ஆரம்பத்தில் யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட ஒரே சிந்தனை எல்லாமே கார் வாங்கணும், கார் வாங்கணும், மகிழுந்து அப்படிங்கிற ஒரே சிந்தனையில் சரி நம்ம ஒரு லீவு நல்லா குடும்பத்தோட, அது எல்லாரும் ஆசைப்படுறது தான், எல்லாரும் குடும்பத்தோட எங்கேயாவது ஒரு சுற்றுலா மாதிரி போய்க்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஆர்வ கோளாறுல ஆசையில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்க வாங்கிடுவோம். திரும்ப என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் டீ போடாக இருந்தால் வருஷத்துக்கு இன்சூரன்ஸு, அதுக்கு எஃப்சி காட்ட, எஃப்சினா ஃபுல் செக்கப் அப்படின்னு நினைக்கிறேன், அது வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் கட்டக்கு எப்படி பார்த்தாலும் வருஷத்துக்கு ஒரு 30,000 ரூபா செலவாகும். வருஷத்துக்கு 30,000 ரூபா நீங்கள் யோசிக்கும்போது மாதம் ஒரு 3,000 ரூபா, மாதம் ஒரு 3,000 ரூபான்னு யோசிக்கும்போது டெய்லி ஒரு 100 ரூபா நம்மளை அறியாமலே அந்த காருக்கு நம்ம செலவழிச்சே ஆகணும். ஆனால் வியாபாரம் அது கூடுமா குறையுமாங்கிறது நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது, நல்லா யோசித்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, அந்த காரை நம்ம எடுக்கணும் இல்லை சில பேர் என்ன பண்ணுவோன்னா, அவசரப்பட்டு டிரைவிங் நம்ம படிச்சிருக்க மாட்டோம், டிரைவிங் தெரியாமலே நம்ம அவசரப்பட்டு காரை வாங்கிடுவோம். அப்புறம் என்ன நடக்கும்னா, சரி அதுக்கு ஒரு டிரைவர் போடணும், டிரைவர் போட்டால் அதுக்கு அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கணும், அந்த டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த டிரைவரு படி அதெல்லாம் யோசித்து பார்க்கணும். நம்ம படக்குன்னு யோசிக்க மாட்டோம். அது என்ன நடக்கும்னா, டிரைவருக்கு எப்படி பார்த்தாலும் மாதம் குறைஞ்சபட்சம் கிராமங்களில் பார்த்தா ஒரு 10,000 ரூபா அந்த மாதிரி இருக்கும். அப்போ 10,000 ரூபா டெய்லி அது ஒரு 350 ரூபா, டீசல் ஒரு 200, 550, அந்த எஃப்சிக்கு ஒரு 100, 650 ரூபா நம்ம எதிர்பாராத செலவு. சுருக்கமாக சொன்னால் ஒரு 1000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 1000 ரூபா நம்ம எதிர்பாராத செலவு. நாம் வாங்குகிற அந்த காரால் மகிழுந்தாலும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை அதில் உருவாயிரும். ஆனால் இதை ஆரம்பத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா யோசிக்க மாட்டோம். நம்மளோட ஒரே சிந்தனை என்ன இருக்குன்னா, சரி கொஞ்சம் நல்லாயிருக்கும், பொருட்களை கூட ரெண்டு கடைக்கு கொண்டு போய்க்கலாம், அதனால் கார் இருக்க ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நம்ம யோசித்து வாங்கிடுவோம். ஆனால் என்ன நடக்கும்னா, பிஸ்னஸ்ங்கிறது எப்படின்னா ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். ஒரு வாரத்துக்கு சில பிஸ்னஸ் ஒரு 50,000 ரூபா, திடீர்னு 50,000 ரூபா வார கலெக்ஷன் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 25,000 ரூபாயில நின்று போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதமோ 4 மாதமோ நம்மளோட பிஸ்னஸ் கம்மி ஆகிட்டுன்னு வைங்களேன். அப்புறம் நம்ம ஆசைப்பட்டு வாங்கின இந்த காராலே நம்மளோட பிஸ்னஸ் வந்து ஒரு முடங்கி அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் அது கொண்டு விட்டுரும். கார் வாங்குறது, மகிழுந்து வாங்குறது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நம்மளை மாதிரி நடுத்தரமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணணும்னா, அதாவது யோசிக்கணும். அதாவது நம்மளோட மாத வருமானம் எவ்வளவு, நம்மளோட மாத செலவு எவ்வளவு, வீட்டு வாடகை, குழந்தைங்க படிப்பு, பெட்ரோல் போடுறதுட்டு எல்லாத்தையும் ஒரு நமக்கு தெரியும்ல, எல்லாரும் எழுதி வச்சு தான் கணக்கு பார்ப்போம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. அப்போ அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செலவுலேருந்து இப்போ குறிப்பாக உதாரணத்துக்கு மாதம் 20,000 ரூபா நமக்கு செலவு வருதுன்னு வைங்களேன், ஒரு 80,000 ரூபா வருமானம் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம காரை வாங்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி அப்படியே இல்லாட்டாலும் ஒரு பாதி அளவு பிஸ்னஸ் குறைஞ்சாலும் கூட ஒரு 40,000 ரூபா வருமானம் வரும், நமக்கு செலவு 20,000 ரூபா தான் இருக்கும். அப்படியே அது ஒரு கட்டுப்படி ஆகிற ஒரு கண்டிஷனில் அது கொண்டு போயிடலாம். இல்லை நாம் அவசரப்பட்டு கொஞ்சம் யோசிக்காமல் வாங்கிட்டோன்னு வைங்களேன், எந்த காரை நம்ம அவசரப்பட்டு எந்த மகிழுந்து அவசரப்பட்டு நம்ம வாங்கி சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சோமோ அதாலே நம்ம பிஸ்னஸ்ஸு ஒரு சங்கடமான சூழ்நிலையில் கொண்டு தள்ளி விட்டுரும். அதனால் நம்ம இதை மட்டும் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிம்பிளாக சின்ன தொழில் சிறு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது என்னோட கனிவான வேண்டுகோள். மற்றபடி எனக்கு ஒன்றும் இந்த ஆடி மாதத்தில் ஆடி கார் வாங்கி அப்படி ஹாயாக போகிறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் என்னென்னா, நம்ம கவனமாக இல்லாட்டா நம்மளை மாதிரி நடுத்தரமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு இழப்பை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு விட்டுருங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.